அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய சனிக்கிழமை வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே சனிக்கிழமை நாளை நமக்கு ஆஞ்சநேயருடைய வழிபாடு, ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை சனிக்கிழமையில் நீங்கள் மறக்காமல் ஐயப்பனையும் ஆஞ்சநேயரையும் போய் நீங்கள் வழிபட்டு வாங்க. வாழ்க்கையில் எந்த காரியத்தில் எல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ நமக்கு எல்லாமே நமக்கு நிவர்த்தி கிடைப்பதற்கு இந்த தெய்வத்துடைய வழிபாடுகள் ரொம்ப உதவியாக இருக்கும். குறிப்பாக இன்றைக்கி மாலை நேரத்தில் வந்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் எப்பயுமே வந்து ஆஞ்சநேயருக்கு உரிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இது சனிக்கிழமையோடு வந்து அந்த நாட்களை நம்ம போய் ஆஞ்சநேயரை போய் பார்த்து சேவிச்சுட்டு வந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் என்ன காரிய தடங்கல்கள் எதுவாக இருந்தாலுமே, குறிப்பாக ஏழரை சனி ஏதாவது கிரக தோஷங்கள் நமக்கு இருக்குது, சனினால் பாதிப்புகள் இருக்குது, அப்படி அந்த பாதிப்புகள் எல்லாம் நிவர்த்தி ஆவதற்கு இப்படி சனிக்கிழமையும் மூலம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் ஆஞ்சநேயரை போய் பார்த்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா காரிய தடைகளும் நிச்சயமாக விலகுங்க. இன்னைக்கு மாலையில் வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல பதிவுகளை கொடுத்துட்டு வரோம். ஏன்னா நம்ம ஒரு நாள் நம்ம தவற விட்டோம், இப்போ முப்பது நாட்களுமே இந்த மாதம் முழுவதும் எல்லாராலையுமே கோவிலுக்கு போகவோ வழிபாடுகள் நம்ம செய்யவோ முடியாது. அதனால தான் இந்த மாதம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாட்களிலும் உங்களுக்கு எப்போ கன்வீனியன்ட்டோ இது மாதிரி சில விசேஷமான நாட்கள் நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக அந்த நாட்களில் போய் நீங்கள் கோவிலில் போயோ நம்முடைய வீட்க வீட்லேயோ நம்ம சுவாமியை நீங்கள் வழிபட்டாலே போதும், நமக்கு நல்ல ஒரு பலன்கள், நம்ம வேண்டிய வரங்கள் எல்லாமே கைமேல் உடனுக்குடனே கிடைக்குங்க. அப்படி வந்திருக்கிறது தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான மாலை நேர வழிபாடு. இன்றைக்கி சாயங்காலம் கரெக்டாக நமக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஐந்து மணிலேருந்து ராத்திரி நம்ம அதிகபட்சமாக கோவில் ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதுவும் சனிக்கிழமையும் இப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரப்ப ஆஞ்சநேயருடைய வழிபாடு நம்ம பண்ணுறப்ப நமக்கு சாதாரண நாட்களில் பண்ணுறதை விட இப்படி விசேஷமான நாட்களில் பண்ணுறப்ப உடனுக்குடனே ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். நம் பொதுவாகவே இந்த மூல நட்சத்திரமானது நமக்கு கேதுவுக்கு உரிய ஒரு நட்சத்திரமாக அழைக்கப்படுது. ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமே மூல நட்சத்திரம் தான். அப்படி இப்படி சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் நீங்கள் ஆஞ்சநேயருக்காக விரதங்கள் இருக்கலாம். அப்படி விரதங்கள் இல்லாதவங்க கூட இன்றைக்கி எளிமையான சைவ உணவுகள் நம்ம எடுத்துட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது, வெற்றிலை மாலைகள் சாத்துறது, இல்லாட்டி துளசி மாலைகள் நீங்கள் கொடுக்கறது, இது மாதிரி நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள், ஒரு நெய் தீப வழிபாடு, இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு, இல்லாட்டி வேறு கடுகு எண்ணெய் தீப வழிபாடு, இப்படி உங்களால் என்ன முடியுமோ அது மாதிரியான தீப வழிபாடுகள். குறிப்பாக ஒரு காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், உங்களுக்கு நல்லா அது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும், அந்த தடங்கல்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி வேண்டி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போய் நீங்கள் சாத்தி பாருங்கள். அப்படியே இன்றைக்கி நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள், இந்த நேரம் அதிகபட்சமாக சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்போ வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஆஞ்சநேயருக்கு எளிமையான நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் நீங்கள் ஏற்றிட்டு, உங்கள் வீட்டிலே வந்து நிறைய பேர் வீடுகளில் வெற்றிலை இருக்கும். அப்படி இல்லாதவங்க கடையில் கூட நீங்கள் வாங்கிட்டு ஒரு வெற்றிலை மாலை வந்து நம்ம சாத்தி சுவாமிக்கு நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அப்படி ச டக்குன்னு எங்ககிட்ட வெத்தலை இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு துளசி இலைகள் வந்து நம்ம சமர்ப்பிச்சுட்டு அந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் துளசி இலைகள் போட்டு ரெண்டே ரெண்டு கல்கண்டு ஏதாச்சும் இனிப்பு நிவேதனம் வச்சுட்டு சுவாமிக்கு நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை வீட்லேயும் சரி, நீங்கள் கோவிலில் போய் இருக்கிறப்பையும் சரி, நீங்கள் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு முறை இல்லாட்டி ஐம்பத்தி நான்கு முறை இல்லாட்டி ஒரு ஒன்பது முறையாச்சும் நம்ம இன்றைய நாளை சொல்லி வழிபட்டோன்னா நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த காரிய தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாம் நிவர்த்தி ஆகி நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஹம் ஹனுமந்தே நமக. ஓம் ஹம் ஹனுமந்தே நமக. இந்த மந்திரத்தை உங்களுக்கு கோவிலில் போய் உட்காந்து நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை நீங்கள் உட்காந்து, அதிகபட்சமாக நமக்கு ஒரு ஐந்து நிமிடம் தான் ஆகும். அந்த அஞ்சு நிமிஷம் உட்காந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜெபித்தீங்கன்னா அதற்கு அந்த இணையான ஒரு மந்திரத்துக்கு ஈடு இணையே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அதே மாதிரி ஸ்ரீராம ஜெயம், ஆஞ்சநேயரை எப்பயுமே ஆஞ்சநேயா அப்படின்னு நம்ம கூப்பிட்டு வழிபடுறதை விட ராமா அப்படின்னு கூப்பிட்டாலே அந்த இடத்துல டக்குன்னு ஆஞ்சநேயர் திரும்பி பார்த்து அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாராம். அதனால தான் ஆஞ்சநேயருடைய வழிபாடுகளுக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி ஸ்ரீராம ஜெயம் உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நம்ம வந்து ஜெபிக்கலாம். அப்படி நிறைய பேருக்கு ஸ்ரீராம ஜெயம் வந்து நோட்டில் பேப்பர்லாம் எழுதுவாங்க. அப்படி பண்ணுறவங்க நீங்கள் சின்னதான ஒரு நோட்லேயும் பேப்பர்லேயும் கூட நீங்கள் நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு மனசில் என்ன கோரிக்கை இருக்கோ அதை நீங்கள் நினச்சி வேண்டி, இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வீட்டிலே சுவாமி படத்துக்கு பக்கத்தில் அந்த பாதத்தில் அந்த ஒரு பேப்பரை நீங்கள் வச்சிடலாம். இந்த கோரிக்கை எனக்கு நடத்தி கூட ஆஞ்சநேயரப்பா அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் எழுதி வேண்டி பண்ணலாம். எப்போ உங்களுடைய வேண்டுதல் உங்களுக்கு நடந்து முடியுதோ அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலோட உண்டியலில், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறவங்க அந்த கோவில் உண்டியலில் நீங்கள் இதை போய் சமர்ப்பிச்சிடலாம். இல்லாட்டி ஆஞ்சநேயர் அந்த ஸ்ரீராம ஜெயம்ங்கிற பேப்பரில் எழுதி நம்ம மாலை மாதிரி கூட நிறைய பேர் கட்டி போடுவாங்க. அப்படி உங்களுக்கு எப்படி வழிபாடுகள் செய்ய முடியுதோ நீங்கள் மனசுக்குள்ளே ஜெபிக்கலாம், இப்படி பேப்பரில் எழுதலாம், இல்லை சின்னதான மாலை மாதிரி கூட கட்டி போடலாம். இப்படி எளிமையான முறையில் ஆஞ்சநேயரை இந்த மந்திரத்தை சொல்லி இன்னைக்கு வழிபட்டு பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க.
நம்பிக்கையோடு பண்ணுங்க, என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக ராமபிரானுடைய அருளும் ஆஞ்சநேயருடைய அருளும் என்றைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயம் கிடைக்கும். நம்முடைய சேனலை ஏற்கனவே இந்த கார்த்திகை மாதத்தில் ஒன்பது நாட்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டு முறை சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகார முறைங்க. அதனால் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அந்த வீடியோவை அப்படிங்கிறவங்க கண் நிச்சயம் அந்த வீடியோவையும் போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐந்து நாட்கள், அதாவது நவம்பர் இருபத்தி ரெண்டு இன்னையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உள்ள ஐந்து நாட்கள். இந்த நாட்களை நம்ம என்ன செய்யணும், முக்கியமான அந்த வழிபாட்டு முறைகள், அதை வந்து அதனுடைய வீடியோவும் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இது மாதிரியான பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த நாட்களை யாருமே தவற விடாதீங்க. நம்முடைய இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.